இந்த கிராமத்தில் ஆரம்ப சுகாதார துணை நிலையத்தை கிட்டத்தட்ட எவ்வளோ மதிப்பு முப்பது செவிலியர்கள், அதாவது இந்த ஆரம்ப சுகாதார கிராம சுகாதார செவிலியர்கள் தங்கி சிகிச்சை, ஆரம்ப சிகிச்சை அளிக்கின்ற, ஆரம்ப சிகிச்சைனா அவசரத்துக்கு இங்கேருந்து ரெஃபர் பண்ணி அப்போ புதுச்சத்திரம் போவாங்க. வில்லியநல்லூர்லேருந்து தங்கியிருந்து அங்கே அரசாங்கம் கட்டுகிறது. அதை இங்கே வந்து செயல்படுத்தணும். முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கிராமத்தினுடைய அடிப்படை பிரச்சனைகள் சுகாதாரமாக வாழக்கூடிய வாய்ப்பை சருக சருக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். நான் இப்போ நான் நான் இந்த ஹெல்த் மினிஸ்டர் ஆகும்போது நான் என்ன செஞ்சேன், இந்த ஊருக்கு பொ பொதுவாக நூற்றி எட்டு ஆம்ப அந்த ஆண் ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நான் ஹெல்த் மினிஸ்டர் ஆகும்போது தான் அதை வந்து ஹைதராபாத்தில் வந்து ஆந்திராவில் வந்து ஒய்எஸ்ஆர் ரெட்டி அதை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அங்கே ஆரம்பித்து வைத்தார்கள். அதை பார்த்து கலைஞர் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து அதை அந்த அடிப்படையில் நம்முடைய தமிழகத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்க வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு நான் அப்போது ஆந்திராவுக்கு சென்று ஹைதராபாத்துக்கு போய் சென்று அதை நிறுவனத்தை அந்த செயல்படுத்துகின்ற நிறுவனத்தை பார்த்து அவ அவர்களை அழைத்து வந்து இங்கே செய்து நான் இருக்கும்போது ஒரு பிளாக்குக்கு ஒரு ஆம்புலன்ஸை கொடுத்து கிட்டத்தட்ட அவருடைய வளர்ச்சியாக ஒரு பதினைந்து நிமிடத்தில் ஃபோன் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பதினைந்து நிமிடத்திலே அங்கே நோயாளிகளை அழைத்து செல்கின்ற வகையில் அந்த கட்டமைப்பு அடிப்படையில் அந்த ஆம்புலன்ஸு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் அப்போ துவக்கப்பட்டவுடைய பலன் இப்போது கொரோனா காலத்தில் மக்கள் இப்போ இங்கே ப இங்கே பல பல லட்சக்கணக்கான உயிர் இழப்புகளை தவிர்க்கப்பட்டது. அந்த ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லைன்னா சொந்த சொந்தக்காரனே பிள்ளையே தூக்கிட்டு போக மாட்டான். கொரோனா வந்து அப்படி தானே இருந்தது. கொரோனா காலத்தில் யாரும் கிட்ட கூட நம்ம பார்க்க முடியவில்லை. கிட்ட அந்த அளவுக்கு இந்த வா வாழக்கூடிய சூழ்நிலை. அது போன்ற ஆரம்பமாக இப்போ இது கா காய்ச்சலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நோய்களாக இருந்தாலும் அதை கண்டறிந்து அதை சிகிச்சை அளிக்கின்ற வகையில் ஆரம்ப சுகாதாரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் அப்போது புதிய மருத்துவர்களும் இது வந்து இந்த புதுச்சத்திரம் மருத்துவமனையோட இந்த முப்பது படுக்கை கொண்ட இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய மருத்துவமனையாக அது இப்போது விளங்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய கட்டமைப்புகள் பல இருக்குது. அதே போல் இப்போ கிராமந்தோறும் இங்கே முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இப்போது வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி மருத்துவம்.